ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி விருச்சிக லக்னத்திற்கு மார்ச் மாதத்திற்கான பலன்களை இந்த பதிவில் பார்க்க இருக்கோம். இப்போ சூரியன் 4ஆம் இடத்துல நமக்கு கும்பராசியில் இருக்கார். ராகுனுடைய நட்சத்திரத்தில் இருந்தவர் குருவனுடைய நட்சத்திரமான பூரட்டாதிக்கு மாறுறார். மார்ச் 15ஆம் தேதி மாறுறார். அதாவது மார்ச் மாதத்தில் 14ஆம் தேதி வரைக்கும் நமக்கு கும்பராசியில் இருக்கிறது. மீன ராசிக்கு சூரியன் 14ஆம் தேதிக்கு அப்புறம் மாறுவார். இப்போ குருவை போல் சூரியன் பலன் தர்றாரு அப்படின்னா நமக்கு குரு நமக்கு பார்வையில் இருக்கோம் நம்ம. அதனால் குழந்தைகள் குதூகலம், நம்மளுடைய கஸ்டமர் மூலமாக நமக்கு அனுபவிக்கக்கூடிய நன்மைகள், கணவன் மனைவி உறவு, இது சார்ந்த நன்மைகளை தான் முதல் பகுதியில் பண்ண போகிறார். ரெண்டாவது பகுதி மார்ச் 14ஆம் தேதிக்கு பிறகு எடுக்கும் பொழுது 18ஆம் தேதி வாக்கில் சனியினுடைய நட்சத்திரத்தை தொடர்பு பண்ணுவார். அப்போ தான் கொஞ்சம் மெட்டீரியலிஸ்டிக்காக கொஞ்சம் பரபரப்பு இருக்கும், நம்ம வேலையில் கான்சன்ட்ரேஷன் அதிகமாக இருக்கும், உறவுகள் சார்ந்த விஷயத்தில் சின்ன சின்ன அதிருப்தி இருக்கும். ஆனால் வேலைக்கு நல்லாயிருக்கும், தொழிலுக்கு நல்லாயிருக்கும். வீடு கட்டுறது, இடம் வாங்கிறது, வாகனம் வாங்கிறது, இது சம்மந்தப்பட்ட நன்மைகள் நடக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கலாம். உறவினர்கள்னால சின்ன சின்ன சஞ்சலங்கள் இருக்கும். பட் தொழில் ஸ்தானத்தை பவராக கொடுக்கறது பிற்பகுதி. அப்போ இந்த மார்ச் மாதத்தில் 14ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு தொழில் பலம் கூடுதலாக இருக்கிறதுனால உற்பத்தி சார்ந்த தொழில்கள் செய்கிறவங்களுக்கெல்லாம் சிறப்படையக்கூடிய காலம். செவ்வாய் கிரகம் நமக்கு 8ல் இருக்கார். லக்னாதிபதி தான் நமக்கு, ஆனால் 8ல் இருக்கார். அந்த 8ல் வக்கரகதியாக இருந்தவர் இப்போ நேர்கதியாக ஆயிட்டார். குருவனுடைய சாரத்தில் போகிறாரு, குருவை போல் பலன் தர்றாரு. அதனால் 8க்குடைய பெரிய கெடுபலன் ஒன்றும் தந்துட மாட்டார். ஏன்னு கேட்டால் குரு நமக்கு குருவனுடைய நட்சத்திரத்தில் செவ்வாய் இருக்கிறனால, குரு நமக்கு 7ல் இருக்கிறதுனால அதுக்கு நன்மைகளை செய்வார். அதனால் சின்ன சின்ன பயம், சின்ன சின்ன தயக்கம், ஒரு பிரச்சனை, ஃபைனான்ஸ் பிரச்சனை, கடன் பிரச்சனை, டென்ஷன் இதெல்லாம் இருந்தாலும் அது அப்படியே கிளியர் ஆகிடும், சால்வ் பண்ணி கொடுத்துரும். அதுக்கு யாராவது ஒருத்தர் உதவி பண்ணுவாங்க. பெரிய மனிதர்கள் நமக்கு ஏதோ ஒரு வகையில் உதவி பண்ணி அந்த உதவியின் மூலமாக நம்ம அந்த மாதிரியான பிரச்சனைகள் டென்ஷன்லேருந்து விடுபடலாம். புதனை எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு 5ஆம் வீடான மீனத்தில் இருக்கார். அவர் சனியினுடைய நட்சத்திரத்தில் செயல்படுறார். அதனால் உழைப்புக்கு ஏற்ற ஒரு நன்மைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு தான். இப்போ குலதெய்வ கோயில் போகிறது, பூர்வீக சம்மந்தப்பட்ட விஷயங்கள், தந்தை வர்க்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இதுகளை எல்லாம் நம்ம போய் ஈடுபடுவோம். ஆனால் ஈடுபடும்போது அதில் கொஞ்சம் எதிர்வினைகள் நிகழக்கூடும், அதிருப்திகள் ஏற்படக்கூடும். இப்போ அப்பா கிட்ட பேசும்போது ஒன்று, அப்பாவுக்கு ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டாலும் நம்ம மனசு சஞ்சலப்படும், அல்லது உறவு முறைகள் பாதிக்கப்பட்டாலும் நம்ம மனசு சஞ்சலப்படும். இப்போ பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்டதில் அதில் வந்து தடைகள் ஏற்படுது, அதை நம்ம அனுபவிக்க முடியாமல் ஒரு பிரச்சனை முடிய மாட்டேங்குது, வழக்கு நடந்துகிட்ருக்கு அப்படின்னா அதனால் மனசு அதிருப்திப்படுறது. இது மாதிரி நமக்கு சில சிக்கல்கள் இருக்குது. நமக்கு நம்ம சிந்தனையவே நமக்கு இயக்கிறது வந்து நமக்கு சனி பகவான் தான். அப்போ இந்த புதன் வந்து நமக்கு என்ன வச்சுருக்காருன்னா சந்தோஷத்தை கொடுக்குறவர், நம்மளுடைய தெய்வ அனுகூலத்தை குறிக்கிறவர். அவர் வந்து சனியை போல் செயல்படுறது அவ்வளோ சிறப்பு இல்லை. அதே மாதிரி தான் சுக்கிரனும். சுக்கிரன் வந்து நமக்கு வேலை, பணம், தொழில் இதெல்லாம் கொடுக்குற பலமுள்ள கிரகம். அவர் வந்து 5ல் உட்காந்துட்டார். பட் 5ல் உட்கார்ந்தது தவறுனாலும் அது மிகப்பெரிய நஷ்டத்தையோ கஷ்டத்தையோ கொடுக்காது. காரணம் என்னென்னா அவரும் சனியை போல் வேலை செய்கிறார். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கார். மார்ச் 15ஆம் தேதி வக்கரமானாலும் சனி நட்சத்திரத்தில் தான் இருப்பார். அதனால் ப்ரொடக்ஷன், மேனுஃபேக்சரிங், சொந்த தொழில் அல்லது ஒரு நிர்வாகத்தில் ஒரு பொறுப்பில் வேலைகள் இருக்கும், எல்லாத்துக்குமே இது சிறப்பாக இருக்கும். சுக்கிரனால் இடைஞ்சல் கிடையாது, நன்மைகள் நடக்கும். அதே நேரத்தில் இந்த சுக்கிரனும் புதனும் என்ன பண்ணுறாருன்னா உறவுகள் சார்ந்த விஷயத்தில் அதிருப்தியை கொடுக்குறார். அது வந்து நமக்கு ஒரு வேலை செய்கிற இடத்துல சின்ன சின்ன ரிலேஷன்ஷிப்பில் சின்ன சின்ன பிரேக்ஸ் வரும். அதே மாதிரி வீட்டில் சொந்த பந்தங்கள்கிட்ட, கணவன் மனைவி கிட்ட, குழந்தைகள்கிட்ட சின்ன சின்ன அதிருப்தி வரும். அது வந்து இந்த மார்ச் 31 வரைக்கும் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறோம். பட் அதே டைமு நமக்கு பொருளாதாரத்துக்கும் வேலைக்கும் சொந்த தொழில் டெவலப்மெண்ட்டுக்கும் நல்லது பண்ணுது. அடுத்தபடியாக நம்ம சனியை எடுத்துக்கலாம். அர்த்தாஷ்டம சனி மார்ச் 29ஓடு அது முடிய போகுது, 5ஆம் இடத்துக்கு மாறப்போகுது. இப்போ அந்த சனி வந்து இப்போ குரு நட்சத்திரத்தில் வந்ததுலேருந்தே நமக்கு நல்லது தான் நடக்குது. அதனால் அந்த அர்த்தாஷ்டம சனியினுடைய தாக்கம் பெருசாக ஒன்றும் கிடையாது, நல்லது நடக்கும். நமக்கு வந்து ஓரளவுக்கு பார்ட்னர்ஷிப்பில் இருக்கவங்களுக்கும் சரி, உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கவங்களுக்கும் நன்மைகள் நடக்கும். பேங்கிங்கு, கான்ட்ராக்டு இது மாதிரியான ஒரு வேலைகளில் இருக்கவங்க, சமூக நல தொடர்பு, A to Z management இந்த மாதிரி செய்கிறவங்க, ஃபைனான்ஸு மார்க்கெட்டிங் செய்கிறவங்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். ராகு எடுத்துக்கிட்டிங்கன்னா குருனுடைய பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் வந்துடுறாரு. 5ல் ராகு இருக்கார். பட் குருவனுடைய பூரட்டாதியில் வந்ததுலேருந்து அவரும் சுபகாரியங்களுக்கெல்லாம் நன்மை பண்ணுறார். இப்போ நம்மளுக்கு ராகு திசையோ குரு திசையோ புத்தியோ அந்தரமோ நடந்தால் கூட இதெல்லாம் நன்மைக்கு தான் நடக்கும். ஒரு திருமணத்துக்கு வரன் பார்க்குறது சாதகமாக இருக்கும், குழந்தை பிறப்புக்கு சாதகமாக இருக்கும், வீட்டுக்கு தேவையான சுபகாரியங்கள் செய்கிறதுக்கும் சாதகமாக இருக்கும். ஒரு ஏஜென்சி மாதிரி செய்கிறவங்க, கமிஷன் வகையில் செய்கிறவங்க, கலைத்துறையில் இருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் நன்மைகள் தரும். அதே மாதிரி கேது வந்து லாபஸ்தானத்தில் இருக்கார், சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். ஆனால் சூரியன் வந்து நமக்கு 4ல் இருக்கார். அதனால் என்ன ஆகும்னா எதிர்பார்த்த உறவுகள் சார்ந்த விஷயமோ பொருளாதாரம் சார்ந்த விஷயமோ உடனே நடக்கும்னு சொல்ல முடியாது.
கேதுக்கும் சூரியனுக்கும் ஒரு பொருத்தம் இல்லாமல் இருக்குது. அதனால் வந்து நமக்கு பெரிய கனவுகள், எதிர்பார்ப்புகள், ஒரு ப்ரொமோஷன் அல்லது ஒரு உறவுகள் சார்ந்த வகையில் இவங்க இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், இவங்க டேர்ம்ஸ் வந்து நல்லா இருந்தால் நமக்கு இன்பமாக இருக்கும் அப்படின்னு எல்லாம் நினச்சிட்ருப்போம், எதிர்பார்த்துட்ருப்போம். அதில் வந்து இப்போ அவ்வளோவா கேதுக்கு வந்து பலம் இல்லாமல் இருக்கிறதுனால இந்த ராகு கேது பயிற்சி வரைக்கும் நமக்கு கொஞ்சம் அதிருப்தி மனப்பான்மை இருக்கும். ஆக மொத்தம் இந்த மாதத்தில் முக்கியமாக உங்களுக்கு வந்து குருவினுடைய பார்வை நம்ம லக்னத்து மேலே விழுகிறதும், குருவினுடைய நட்சத்திரத்தில் சனியும் செவ்வாயும் இருக்கிறதும், இந்த 4, 8 சனி செவ்வாய் இருக்கிறதுனுடைய வீரியத்தை குறைக்குதுன்னு அர்த்தம். அதனால் இந்த மாதம் பிரச்சனைகளில் இருந்தாலும் பிரச்சனைகள் பெருசாக தெரியாமல் பிரச்சனைகள்லேருந்து நமக்கு ரிலாக்ஸேஷனை கொடுத்துரும், விடுபட்டு கொடுத்துரும். அதே நேரத்தில் மற்ற கிரகங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சனியை போல் செயல்படுறாங்க. யார்? சுக்கிரன், புதன், இவங்கெல்லாம் சனியை போல் செயல்படுறாங்க. அப்போ பாசம், நேசம், அன்பு, குழந்தைகள், கணவன் மனைவி, பெற்றோர்கள் வழி எல்லாமே உறவுகள், நம்ம சந்தோஷமாக நினைக்கிற உறவுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் இறுக்கமாக இருக்கும். அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்ருப்பாங்க. அல்லது ஒரு பரிமாறிக்கிறதுக்கு உண்டான டைமு வந்து கரெக்டாக சூட்டபுளாக அமையாது. அதனால் ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா குரு நமக்கு உறவுகளுக்கு சப்போர்ட்டாக இருக்கிற அதே நேரத்தில் சனி வந்து சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்கிற சுக்கிரனும் புதனும் என்ன பண்ணுறாங்க, நமக்கு வந்து அந்த அந்யோன்யத்தை கம்மி பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் பேலன்ஸ் பண்ணி பார்த்தா நியூட்ரலாக போய்கிட்டு இருக்கும். அப்போ விருச்சிக லக்னத்துக்கு உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு பண ஆதாயம், வளர்ச்சி, தொழில் பலம் நல்லா இருக்குன்னு எடுத்துக்கணும். கம்யூனிகேஷன் லைனில் இருக்கவங்களுக்கு அதன் மூலமாக வரக்கூடிய மதிப்பு, கௌரவம், வளர்ச்சி சுக்கிர திசை, புதன் திசை, ராகு திசை நடக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லது நடக்கும்னு எடுத்துக்கணும். அந்த மாதிரி திசா புத்தி நடக்கிறவங்களுக்கு அது நல்லது. சனி திசா புத்தியோ செவ்வாய் திசா புத்தியோ நடக்கிறவங்களுக்கு உற்பத்தி சார்ந்த தொழிலில் நல்லது நடக்கும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.